பச்சரிசி மாவு, நாட்டு சர்க்கரை, தேங்காய். இந்த ஸ்வீட் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? சாப்பிட்றதுக்கு இது ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு முறை செஞ்சு பாருங்கள். இதுக்கு தேவையான பொருட்கள் தேங்காய். தேங்காய் இதை மாதிரி சின்ன சின்னதாக அரிஞ்சு போட்டு தண்ணி ஊற்றாமல் ரெண்டு ஏலக்காய் போட்டு அரைச்சி இதை மாதிரி வச்சுக்கோங்க. நாட்டு சர்க்கரை ஒரு கிண்ணம். இப்போ பச்சரிசி மாவு ஊற வச்ச அரிசியை எடுத்து வெடிக்கட்டி இதை மாதிரி ஏற்கனவே நான் மாவு அரைக்கிற வீடியோ போட்டிருக்கேன். ஈஸியான முறையில் அரைக்கலான்னு போட்டிருக்கேன். இப்போ பாருங்கள், அரைச்சாச்சு. ஒரு தடவை அதை எல்லாத்தையும் எடுத்து விட்டுட்டு திருப்பி அரைச்சிட்டு இதை மாதிரி ஒரு துணி போட்டு அவிச்சிக்கோங்க. இதுக்கு முன்ன போட்ட வீடியோவில் நான் மாவு எப் அரிசி எப்படி ஊற வைக்குது, மாவு எப்படி அரைக்குதுன்னு போட்டு காமிச்சிக்கிறேன். அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ இதை மாதிரி துணியில் அரைச்ச மாவு போட்டு மூடிடுங்க. மூடிட்டு இப்போ ஒரு மூடி போட்டு மூடிட்டு ஒரு பத்து நிமிஷம் மாவு வெந்துடும். இப்போ பாருங்கள், மாவு வெந்துடுச்சு சரிங்களா? பத்தே நிமிஷம்தான் மாவு வெந்துடும். இப்போ அதை எடுத்து இதை மாதிரி தட்டில் போட்டு ஆற வச்சுருங்க. ஆற வச்சுட்டு இதை மாதிரி ஆறிடும். பார்த்தீங்களா, கட்டி கட்டியாக இருக்கே. இதை எப்படி உடைக்கிறதுன்னு காமிக்கிறேன். ஒரு மிக்சி ஜார் எடுத்து எல்லாத்தையும் சேர்த்துருங்க. ஒரே சுற்று தான் பாருங்கள், எல்லாம் தூளாயிடுச்சு. மாவு எப்படி ஆயிடுச்சு பாருங்கள். மாவு அப்படியே உதிரி ஆயிடுச்சு பாருங்கள், ஒரு கட்டி கூட இல்லை. இப்போ இது கொஞ்சம் சுடு தண்ணி வெத வெதன்னு வச்சுக்கோங்க. கொதிக்கணும்ல, வெத வெதன்னு அதை எடுத்து இதில் மாவில் ஊற்றி நல்லா இது மாதிரி கலரிக்குங்க. ஒரு உப்பு போடுங்க, இல்லை உங்கள் இஷ்டம் போடலாம் கூட பரவாயில்ல. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து இதை மாதிரி கலரி பிசைஞ்சுக்கோங்க. சூடாக இருக்கும், ஒரு ஸ்பூனை வச்சு இந்த மாதிரி கலருங்க. தண்ணி பத்தலை, இன்னும் கொஞ்சம் ஊற்றிட்டு நல்லா பிசைஞ்சுக்கோங்க. அவ்வளோதான், ஆறிடுச்சு. இப்போ நம்ம கையை வச்சு நல்லா பிசைஞ்சிடலாம். இப்போ இது மாதிரி கையை வச்சு பிசைஞ்சிட்டு தேங்காய் திருவி வச்ச மாதிரி அதை சேர்த்துருங்க. அதில் மாவு நல்லா பிசைஞ்சிட்டோம். அதை தேங்காய் திருவல்தை போட்டு பிசைஞ்சிடலாம். இப்போ இட்லி பாத்திரம் வச்சுட்டு தண்ணி ஊற்றிட்டு அது மேலே ஒரு தட்டு வச்சுருங்க. நம்ம பாருங்கள், உருண்டை பிடிச்சி வச்சுக்கிறோம் பாருங்கள். இது மாதிரி தேங்காயும் பச்சரிசி மாவையும் ரெண்டுத்தையும் உருண்டை பிடிச்சி வச்சு இப்போ இதை அவிச்சி எடுத்துக்கலாம். தேங்காய் பச்சரிசி மாவு ரெண்டுத்தையும் சேர்த்து இதை மாதிரி உருண்டை பிடிச்சி, ஏலக்காய் மூணுத்தையும் சேர்த்து இதை மாதிரி பிசைஞ்சு உருண்டை பிடிச்சி வச்சுக்கிறோம். இப்போ இது ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டு வேக வச்சு எடுத்துருங்க. பத்து நிமிஷம் வெந்துருச்சு பாருங்கள். ஒன்றோட ஒன்று ஒட்டாது, சூடாக இருக்குது. அவ்வளோதான், வெந்துருச்சு. இப்போ இதை எடுத்து ஒரு கிண்ணத்தில் இது மாதிரி போட்டுருங்க. ஒன்றோடு ஒன்று ஒட்டாது. கொஞ்சம் போல் தண்ணி ஊற்றி நம்ம வச்சிருந்த நாட்டு சர்க்கரை இதில் சேர்த்துங்க. நிறைய தண்ணி ஊற்றினா கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றுங்க. இது பாருங்கள், போதும். இதை நல்லா கரைய விட்ருங்க.
இந்த மாதிரி பபுள்ஸ் வருதா, அவ்வளோதான். நல்லா ரெண்டு கொதி வந்தோடனே நம்ம அவிச்சி வச்ச உருண்டை பிடிச்சி வேக வச்சுக்கிறோம் பாருங்கள், தேங்காயும் பச்சரிசியும், அதை எடுத்து இப்போ இதில் சேர்க்க போகிறோம். அவ்வளோதான் பாருங்கள். இதை எடுத்து சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா கலரி விடுங்க. நல்லா கலரிட்டு காமிக்கிறேன். இது பாருங்கள், இது மாதிரி கலரிடுங்க. நல்லா ஸ்டவ்வு ஸ்லோ பண்ணிவிட்டு இது மாதிரி நல்லா கலரிடுங்க. இது மாதிரி நல்லா கலரணும். சாப்பிட்றதுக்கு இது ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த தேங்காய், நாட்டு சர்க்கரை, பச்சரிசி மாவு மூணும் சேர்ந்து அவிச்சி போட்டு ரொம்ப நல்லாயிருக்கும் இது மாதிரி சாப்பிட்றதுக்கு. நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா இதையே செய்ய தோணும். பாருங்கள், நல்லா இருக்குல்ல? பார்க்கும்போதே சாப்பிடணும் போல் தோணும். அந்த நாட்டு சர்க்கரையும் அந்த உருண்டையும் ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட. இதை நீங்கள் என்ன பண்ணுறீங்க, செஞ்சுட்டு சூடாகவும் சாப்பிட்லாம், ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்டு பாருங்களேன், இன்னும் நல்லாயிருக்கும். சில்லுன்னு சாப்பிட்றதுக்கும் சூடாகவும் நல்லாயிருக்கும், ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். ரெண்டு விதமாக சாப்பிட்லாம். நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இப்போது ஒரு கிண்ணத்தில் சூடாக சாப்பிடுங்க. எடுத்து கொஞ்ச நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். சில்லுன்னு சாப்பிட்டா கூட இது அவ்வளோ நல்லாயிருக்கும். இது ரெண்டு விதமாக சாப்பிட்லாம். சாப்பிட்டு பாருங்கள், செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஈஸி. வீட்டிலையே இருக்கிற பொருளை வச்சு செஞ்சிடலாம். குலோப்ஜாம் மாதிரி இருக்குல்ல ச பார்க்குறதுக்கே. வீட்லேயே அரிசி ஊற வச்சு கொஞ்சம் போல் நம்மளே செஞ்சு சாப்பிட்லாம்.